இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார்.
சரிங்க சார்.
ஆரம்பிச்ச உடனே தீய சக்தி திமுகன்னு சொல்லிட்டு களத்துக்கு வந்தார்.
சரிங்க சார்.
நாடு முழுவதும் வந்தார், வலம் வந்தார், மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்தார். சட்டசபை செத்து விட்டது, இனிமேல் இந்த சட்டசபைக்கு நான் வந்தால் முதலமைச்சராக தான் வருவேன்னு சொல்லிட்டு சட்டசபையிலிருந்து வெளியே வந்தார்.
சரிங்க
73 நாடாளுமன்ற திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல் 1973 எம்ஜிஆர் கட்சி 72 ஆரம்பிக்கிறார் அக்டோபர் 17.
சரிங்க சரிங்க
ஆனால் 73 திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல், கூடலூர் ராஜா அங்கே இறந்து போயிறாரு. அப்போ ரெட்டலை கிடையாது, இவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. முதல் ரெட்டலையை கண்டுபிடிச்சவர் திண்டுக்கல் மாயத்தேவர். அவரை வேட்பாளரை நிறுத்தி எம்ஜிஆர் வெற்றி பெறுகிறார். இமாலய வெற்றி. 73 ரெட்டலையை வெற்றி பெற வைத்தது. தொடர்ச்சியாக அனைத்து தேர்தலில் எம்ஜிஆர் வெற்றி முகத்தை காட்டினார். அதுதான் வெற்றி.
சரிங்க சார். ஸோ
ஆனால் அதற்கு பின்னாடி எத்தனையோ நடிகர்கள் தமிழ்நாட்டில், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், செவாலியர் சிவாஜி கணேசனே கட்சி ஆரம்பித்து பார்த்தார். சொந்த ஊர் திருவையாறிலே தோத்து போனார். எம்ஜிஆருக்கு தோல்வியே கிடையாது. அமெரிக்கா புருக்லின் மருத்துவமனையில் படுத்துக்கொண்டே வெற்றி பெற்ற தலைவர் உலகத்தில் எம்ஜிஆர் தான்.
சரிங்க சார்.
ஆனால் விஜய் வந்து
களத்துக்கே வரல.
களத்துக்கு வர்றது மட்டும் இல்லை, பாதிக்கப்பட்டவர்களில் டென்ட்டு கோட்டை அடைச்சி பனையூரில் நிதி உதவி கொடுக்குறேன், நல உதவி கொடுக்குறேன்றது மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
சரிங்க சார்.
எம்ஜிஆர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டத்தில், அன்னைக்கு மதுரை மாவட்டம், இன்னைக்கு தேனி மாவட்டம், வருச நாடு, கடமலைக்குண்டு, கண்டனூர், மாட்டு வண்டி போகிற பாதையில் எம்ஜிஆர் போனார்.
சரிங்க சார்.
மக்களை தேடி தலைவன், மக்கள் உன்னை தேடி வரமாட்டான், மக்களை தேடி.
மக்களை தேடி வரோம்.
அதான் இன்னைக்கு திராவிட மாடல் முதலமைச்சர் மக்களை தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறாரு நம்முடைய மு.க. ஸ்டாலின். மக்களை தேடி தான், மக்கள் உன்னை தேடி அல்ல. ஆனால் இன்றைக்கு விஜய் வந்து கொள்கையும் இல்லை, லட்சியம் இல்லை, ரசிகர்கள் இருக்கிறாங்க. ரசிகர்கள் வாக்காளராக மாற மாட்டார்கள்.
சரிங்க சார்.
வாக்காளர் வேறு, ரசிகர் வேறு, தேர்தல் களம் வேறு, சினிமா படம் ரிலீஸ் வேறு.
கன்ஃபார்ம்.
சினிமா படம் ரிலீஸுக்கு 3 மணிக்கு
போய் பார்க்கலாம். கூட்டமாக நிற்கலாம், எல்லாம் வருவாங்க.
100 ரூபா டிக்கெட் 1000 ரூபாய்க்கு விற்கிறதுக்காக ஒரு ரசிகர் முண்டி அடிச்சுட்டு போவேன். அதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
சரிங்க சார்.
100 ரூபா டிக்கெட், ஓப்பன் டிக்கெட் 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு 1500 ரூபாய்க்கு விற்கிறதுக்கு, கள்ள மார்க்கெட்டில் விற்கிறதுக்கு ஒரு ரசிகர் 3 மணிக்கு போவான்.
1000.
வாக்குச்சாவடிக்கு 3 மணிக்கு திமுக தொண்டை வருவான்.
இவங்க வர வாய்ப்பு இல்லை.
பொதுவுடைமை தொண்டை, கம்யூனிஸ்ட் தொண்டை வருவான், விடுதலை சிறுத்தைகள் வருவான், எல்லா கட்சியில் இருக்கிற முறை ஆர்வமாக இருப்பவன் தொண்டன்.
சரிங்க சார்.
இவன் ரசிகர் இல்லை, இவன் தொண்டன், நாட்டு நலன் கருதுறவன், நாடை பற்றி சிந்திக்கிறவன், தலைவன் நாட்டை பற்றி சிந்திக்கிற ஆளுங்க.
தொண்டர்.
பக்தவச்சலம் ஒரு முறை முன்னாள் முதலமைச்சர் காங்கிரஸ் தலைவர் பக்தவச்சலம் சொன்னார், திமுக காரன் சிங்கிள் டீ குடிச்சிட்டு விடிய விடிய தூங்காமல் வேலை வைப்பாயா, அதே திமுகவுக்கு வெற்றின்றார்.
சரிங்க சார்.
அந்த வெற்றி தான் திமுகவுக்கு 2026 அமைய போது. கண்ணு கட்டிய தூரம் எதிரிகளே இல்லை, எதிரிகள் காணாமல் போயிட்டாங்க.
சிறப்பு சார்.
காவி கூட்டத்துக்கு ஆதரவாக இருக்கிறனால தமிழ் மண் இது கருப்பு நில மண், இது இந்த பெரியார் மண், திராவிட சித்தாந்தம், சமூக நீதி, தமிழ் மொழி, மண்ணையும் மண்ணை சார்ந்த மொழியையும் நேசிக்காமல் அதற்காக போராடாதவன் தமிழ்நாட்டின் நிலத்தில் தலைவனாக வர முடியாது.
சரிங்க சார்.
இன்றைக்கு மொழிக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது, இந்த மண்ணிற்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. மண்ணையும் மொழியையும் நேசிக்காத விஜய் ரசிகர்கள் தேர்தல் களத்தில் காணாமல் போய்விடுவார்கள். மக்கள் அரசியல் தலைவர்களை, நாட்டை ஆள்பவர்களை சிறையிலும் தரையிலும் தேடுகிறார்கள், திரையில் அல்ல.
சிறப்பு. சினிமாவில் சூப்பர் சார், சூப்பர், சிறப்பு சார்.
திரை என்பது ரசிப்போடு தான். எம்ஜிஆர் திரையிலிருந்து வந்தார் என்று சொன்னால் திரைக்கு முன்பாகவே சமூக சீர்திருத்த நாடகங்களை திராவிட இயக்கத்தில் அட்வொகேட் அமரன் போன்ற பகுத்தறிவு நாடகங்களை அண்ணா தலைமையில் திமுக சமூக சீர்திருத்த மாநாடுகளில் நடித்து காட்டியவர். திராவிட இயக்கத்தோடு தன்னை அர்ப்பணித்தவர் புரட்சி தலைவர். அதனால தான் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. வெறும் நடிகராக மட்டும் அவரை பார்க்கல, ஒரு சமூக சீர்திருத்த தலைவன், சமூக சீர்திருத்த நாடக நடிகர், புரட்சி நடிகர், புரட்சி தலைவர் ஆனார். விஜய் நேர 2026 செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு தான் போவேன், அதுக்கடையில் எங்கேயும் போக மாட்டேன்.
அப்படின்றது வந்து ஏற்புடையதே இல்லை.
பரந்தூர் சென்றவர் பரங்குன்றம் வரவில்லையே. பரந்தூர் பறந்து சென்றார்.
சரிங்க சார்.
பரங்குன்றம் திருப்பரங்குன்றத்தில் யார் பக்கம் சொல்லுங்க?
வரல.
இது மக்கள் பிரச்சனை தானே, சமூக பிரச்சனை தானே, நாங்க பேசுறோம்ல.
ஆமாம், உண்மை சார். உண்மை சார்.
பரங்குன்றம் ஏன் வரவில்லை பரந்தூர் சென்ற விஜய்? பரந்தூரும் மக்கள் பிரச்சனை, பரங்குன்றமும் மக்கள் பிரச்சனை. நீ பரங்குன்றத்தை தள்ளிவிடும் போது பரந்தூர் மட்டும் உனக்கு பறக்க விடாது.